ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் வந்து கடந்தாச்சு. பதினோராவது மாதத்தில் அடியெடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதம் எப்படித்தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு மிக மிக அற்புதமான மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். ஸோ அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் எந்த இறைவனை தொடர்ந்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கீங்க. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசியை பொறுத்து தான் இந்த பலன்களை எல்லாம் கணிச்சிருக்கோம். ஸோ இதை தாண்டி உங்களுடைய தசாபுத்திகள், லக்கணம், நட்சத்திரம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் வைத்து இன்னும் பார்த்தீங்கன்னா பலன்கள் மாறுபாடு அடையும். ஸோ அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களுக்கான பலன்களை முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ இப்படி நீங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கீங்க, ஜோதிடம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ரொம்ப எளிமையான முறையில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த கிரக சூழ்நிலைகளுடைய அடிப்படையில் தான் என்ன மாதிரியான பலன்களானது மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேசராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இணைந்து வந்து உங்களுக்கு செயல்பட போகிறாங்க. ரெண்டு கிரகங்களும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் வந்து இருக்க போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். சூரியன் நீச்சம் அடைந்தாலுமே கூட அந்த இடத்துல நீச்ச பங்க ராஜயோகமானது ஏற்படுது. ஸோ இதன் மூலமாக சுக்கிரன் புதன் எல்லாருமே இணைந்து செயல்படுறதுனால லக்ஷ்மி நாராயண யோகமும் அது ஏற்பட போகுது. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான இடத்துல தான் வந்து இருக்கிறாரு. அதுக்கப்புறமா செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரனுடைய பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்குங்க. ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. ஸோ இந்த ஒரு நேரம் மிகப்பெரிய யோகமானது கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இணையிறது ரொம்ப பெரிய யோகம்தான். ஏன்னா இது மாதிரியான கிரகநிலைகள் வந்து இணையும் பொழுது அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு யோகமும் இருக்குது. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க.
அதனுடைய அடிப்படையில் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சொந்த ராசியில வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, குருவுடைய பார்வையில வேற இருக்கிறாரு. ஸோ இந்த செவ்வாய் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுடைய எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். ரொம்ப விறுவிறுப்பாக வந்து செய்வீங்க, விவேகத்தோடு வந்து செய்வீங்க. எந்த பிரச்சனையிலையும் வந்து சிக்கிக்காத மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். அதுலேயும் உத்தியோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இது வரைக்குமே உத்தியோகத்தில் உங்களுக்கு நிறைய அழுத்தங்கள் எல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. குரு பகவான் வேற உச்ச பலத்தோட வந்து இருக்க போறாரு. ஸோ குரு அதிசார பயிற்சி அடைந்து கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய மனம் வந்து இது வரைக்கும் வந்து துவண்டு போய் வந்து கிடந்திருக்கலாம். ஸோ என்ன வாழ்க்கை இது, நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகி இருக்கும். அந்த துவண்டு கிடக்கக்கூடிய அந்த மனசை கூட இப்போ உற்சாகமாக்கி நிறைய தன்னம்பிக்கையை கொடுத்து தைரியத்தை கொடுத்து உங்களை வந்து வாழ வைக்க போகிறாரு. இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா செயல்களையுமே வந்து மாற்றி கொடுக்க போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பெண்டிங்காக கடந்துச்சோ அது எல்லாமே இப்போ வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படியே தூக்கி தூர போட்ட விஷயத்தெல்லாம் இப்போ எடுத்து செய்து பாருங்கள், சிறப்பான ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதிகளுக்கு ஏற்ற தொழில் செய்கிறது, அந்த நிறத்தை பயன்படுத்துறது, உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்களை நீங்கள் பயன்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டகரமான அணிகலன்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது தொடர்ச்சியாக உங்களுடைய கூடையை வச்சுக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட அதெல்லாம் இருக்கிற மாதிரி பாருங்கள். நீங்கள் அன்றாடம் செயல்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள்ல அதுவும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய செல்வாக்கு இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ராசி அதிபதி நல்ல வலுவாக இருக்கிறார் அப்படின்றதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் தாங்கிக்க முடியுங்க. முயற்சிகள்லேயும் அதே போல தான் வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வெற்றி மேலே வெற்றிகள் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர எந்த வகையிலையுமே தோல்வி கிடையாது. அதே போல் மனசுலையும் உங்களுக்கு தெளிவானது பிறந்துடும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான நல்ல பாதைகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சுக்கிர திசையும் வேற நல்லாவே இருக்குது. ஸோ சுக்கிர திசை நடக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து அடைவீங்க. இது சுக்கிர திசை எல்லாத்துக்குமே நடக்குதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஏஜ் வைஸ் பார்க்கும் பொழுது நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதனால் உங்களுடைய வயசு எவ்வளவோ அதை பொறுத்து உங்களுக்கு என்ன தசை புத்தி நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்களும் ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து போவீங்க. நாலு பேர் உங்களை மதிக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் மாற்றம் பெறுவீங்க. இதன் மூலமாக பார்க்கையில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றிகள் வந்து கிடைக்க போகுது. குறிப்பாக சுபகாரிய தடைகள் எதுவும் இருந்தது அப்படின்னா விலக ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, இல்லை வீடு கட்டாமல் இருக்கீங்க, கடன் பிரச்சனையால் இருக்கீங்க, இது மாதிரி எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் தடைகளை பார்த்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து விலக ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவும் சீராகவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து நிச்சயமாக உங்களுக்கு பணமும் வந்து கிடைக்கும். அதாவது கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கக்கூடிய கடன் அப்படின்ற அளவுக்கு இருந்தாலுமே கூட அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரே அளவுக்கு வந்து குறைஞ்சிடும் ஒரே டைமில் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரே நேரத்தில் வந்து குறையறதுக்கு இது சினிமாவும் கிடையாது. வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது எல்லா வகையுமே வந்து எல்லா விஷயமுமே வந்து படிப்படியாக மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். எடுத்த உடனே எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதே போல் தாங்க ஆரோக்கியத்துலேயும் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியானது நடந்துட்டுருக்கு அப்படிங்கும் பொழுது ஆரோக்கிய ரீதியாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பரில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களாம் நல்ல ஏற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் என்னதான் உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருந்தாலுமே கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு கைமேல பலன் கிடைக்கும். அதனால் முயற்சியை மட்டும் எப்போதும் வந்து கைவிட்டுறாதீங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது உங்களுடைய வழிபாட்டு முறைகள் தான். ஸோ யார் எப்போ என்ன வழிபாடுகள் செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. அது அந்தந்த நேரங்களுக்கு ஏற்ப நீங்கள் செய்யும் பொழுது நிறைய பலன் கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இறை வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அரசியல் புள்ளிகள், லாட்ரி சந்தை இதெல்லாம் சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் மேசராசிக்காரங்களே மிகப்பெரிய ஜாக்பாட்டே வந்து கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிர்பார்த்த பணிமாற்றம், பதவி மாற்றம் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக தான் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பாராத விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மேசராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னா சிவப்பு. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசி அதிபதி. செவ்வாய்க்கு உரிய இந்த சிவப்பு நிறத்தை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சிவப்பு கலரில் சட்டை போட்டு போங்க. இல்லை நான் வந்து திருமணம் எனக்கு வந்து தடையாகவே இருக்குது, நான் வந்து ஒரு இடத்துல போய் பொண்ணு பார்க்க போகிறேன், எனக்கு அது வந்து ஃபிக்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த நிறத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பெரும்பாலும் எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் அடிக்கடி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது நல்லது. தினசரி நீங்கள் நெற்றியில் சிவப்பு நிறத்தில் குங்குமம் கூட நீங்கள் இட்டுக்கலாம். ஏன்னா குங்குமமும் சிவப்பு கலர் தான், அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அடுத்ததாக உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள் என்ன அப்படின்னா ஒன்று ஒன்பது தாங்க. இந்த ரெண்டு எண்களையும் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்காக அதிகமாக நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இந்த நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஒன்பதாம் நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது, இல்லை லாட்ரி வாங்குறீங்க, ஏதாவது ஒன்று அதிர்ஷ்டகரமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக செய்யும் பொழுது இந்த ஒன்று இல்லைன்னா ஒம்பது வந்து சூஸ் பண்ணுங்கள். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கூட்டு எண் கூட ஒன்பது வர மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேலும் நீங்கள் அணியக்கூடிய அணிகலன்களை மாணிக்கம் இல்லைன்னா சிவப்பு நிற பவளம் இருக்கிற மாதிரியான கற்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் மோதிரமாகவும் போட்டுக்கலாம், நெக்லஸாகவும் போட்டுக்கலாம், தோடாக கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி இதை வந்து நீங்கள் உங்கள் கையிலேயே வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய சக்ஸஸை வந்து கொடுக்கும்.
நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அந்த மாதிரியான முயற்சிகள் யாரும் பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து வச்சுருக்கீங்க, எனக்கு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ செவ்வாய் காரகன், செவ்வாய் அப்படின்னாலே தைரியம், தன்னம்பிக்கை தாங்க. அவருக்கு உரிய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கார். நீங்கள் அதனால் மேசராசிக்காரங்களாம் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுறது, செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கிறது, முருகனுடைய ஆலயத்துக்கு போய் நீங்கள் தரிசனம் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடிக்கடி முருகனுக்காக நீங்கள் மாலை போட்டுக்கலாம், முருகனுடைய மந்திரங்கள் சொல்லலாம். ஸோ எந்த ஒரு நேரம் எந்த ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சாலும் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இதை மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம வந்து கொடுத்துட்டே தான் இருக்கோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான வழிபாடுகள் வந்து கொடுக்குறோமோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஏன்னா எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் மட்டும்தான் நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய பரிகாரங்களானது கொடுத்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.